வணக்கம் அன்புடையீர். இன்று நாம் செல்லப்போகும் புனித ஸ்தலம் கரூர் மாவட்டத்தில் புகழிமலையில் அமைந்துள்ள அருள்மிகு வேலாயுதசாமி திருக்கோயில். இது முருகப்பெருமான் அருளால் விளங்கும் மிக பழமையான தலம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். வரலாறு. புகழிமலை எனப்படும் இந்த திருத்தலம் முருகப்பெருமானின் வேலாயுதசாமி சந்நிதி காரணமாக பிரசித்தி பெற்றது. புராணங்களில் சொல்லப்படுவது போல் தாரகாசுரனை சம்ஹரிக்க முன் முருகப்பெருமான் இங்கு வந்து தியானித்தார் என கூறப்படுகிறது. இதனால் இத்தலம் வீரத்திற்கும் வெற்றிக்கும் அடையாளமாக கருதப்படுகிறது. கோயில் சிறப்புகள். மலையின் உச்சியில் அமைந்துள்ள இந்த கோயில் சுற்றிலும் பசுமையான இயற்கையோடு அற்புதமான காட்சியளிக்கிறது. பிரதான சந்நிதியில் வேலாயுதசாமி மிக திகழ்வோடு காட்சியளிக்கிறார். அங்கரம்பாள், விநாயகர், நவக்கிரகங்கள் போன்ற பக்க சந்நிதிகளும் உள்ளன. இங்கு தினமும் காலை மாலை நேரங்களில் நடக்கும் பூஜைகள் மற்றும் அர்ச்சனைகள் மிகவும் சிறப்பு. திருவிழாக்கள். ஆண்டுதோறும் தைப்பூசம், பங்குனி உத்திரம், ஸ்கந்தசஷ்டி மிகுந்த கோலாகலமாக நடைபெறும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மலையேறி முருகப்பெருமானை தரிசிக்கிறார்கள். சண்டிகோல அலகில் முருகன் வேலெடுத்து ஆட்சி செய்வது போன்ற சிறப்பு வழிபாடுகள் நடக்கின்றன. பக்தி நம்பிக்கை. இங்கு வழிபட்டால் எதிரிகள் விலகி வெற்றி நிச்சயம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மாணவர்கள், வேலை தேடுபவர்கள், தொழிலில் முன்னேற்றம் வேண்டுவோர் வேலாயுதசாமியை பிரார்த்திக்கிறார்கள். உடல் நலமும் மன அமைதியும் பெற இங்கு ஏராளமானோர் வந்து வணங்குகிறார்கள். அன்புடையீர், இப்படி பல அதிசயங்கள் நிறைந்துள்ள புகழிமலை வேலாயுதசாமி திருக்கோயில் நிச்சயம் நம்மை காப்பதோடு வாழ்வில் வெற்றியையும் தருகிறது. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். வேலாயுதசாமி திருவடிகள் உங்களை என்றும் காப்பாற்றட்டும்.